உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு sani peyarchi. சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் இந்த சனி பகவானுடைய sani peyarchi. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனை, அந்த சிவபெருமானையே ஆட்டி படைத்த அந்த சனி பகவானுடைய sani peyarchi. எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனையே ஆட்டி படைத்த சனி பகவானுடைய sani peyarchi. உலக மக்கள் அனைவருமே ஆவலோடு எனக்கு என்ன நடக்கப் போகின்றதோ, போன வருஷம் கஷ்டமெல்லாம் தீருமா, கடந்த காலங்கள் ஏற்பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, இந்த சனி பெயர்ச்சியா நான் நல்லா இருப்பேனா அப்படின்னு உலக மக்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்க்கப்படுகின்ற மிக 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 முக்கியமான இந்த 2025ஆம் ஆண்டில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு மீன ராசிக்கு பெயர்ச்சடைகின்ற மிக முக்கியமான ஒரு sani peyarchi ஆகும். இப்பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனை யோகக்காரனாக மாற்றக்கூடிய நல்ல பலன்கள் தரக்கூடியதும் சனி பகவான் தான். கொடுப்பதிலும் வல்லமை வாய்ந்தவர் சனி பகவான், கெடுப்பதிலும் பரம வல்லமை வாய்ந்தவர். ஒரு ஜாதகருக்கு கொடுப்பதிலும் மிக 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 வல்லமை வாய்ந்தவர், கெடுப்பதிலும் மிகப்பெரிய கொடிய பலன்கள் கொடுப்பதிலும் வல்லமை வாய்ந்தவர். ஆக சனி பகவான் கொடுப்பதிலும் சக்தி வாய்ந்தவர், கெடுப்பதிலும் பரமசக்தி வாய்ந்தவர். மேலும் ஆயுள்காரகன் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான் ஆயுள்காரகன் மட்டுமல்ல, ஆள் அடிமை. ஒரு மனிதனை அதாவது ஒரு சாதாரண மனிதனை கூட மிகப்பெரிய தொழிலதிபராக்கக்கூடிய ஒரு ஆள் அடிமை. அப்படிப்பட்ட ஆள் அடிமை, ஜீவன தொழில், விவசாயம், வயல்காடு விவசாயம், நீதித்துறை போன்ற துறைகளுக்கு காரண காரகன் இந்த சனி பகவான். மொத்தத்தில் உலகத்தில் அத்தனை தொழில்களுக்கும் காரண காரகன் இந்த சனி பகவான் தான். அதுல எந்தவித சந்தேகமே இல்லை. இப்பிரபஞ்சத்தில் சனி பகவான் பாதகம் செய்வதில் கடும் பாவியாகிறார். அதே நேரம் ஒரு மனிதனுக்கு யோகக்காரனாக சாதகம் செய்வதில் சாதனை படைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பான் இந்த சனி பகவான். ஏனென்றால் இந்த 2025ஆம் ஆண்டு ஏற்படுகின்ற ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி பலரின் வாழ்க்கையில் புதிய சரித்திரத்தை எழுதப் போகிறார். கீழே இருக்கிறவங்க மேல வர போறாங்க. மிக எவ்வளவு பெரிய உச்சத்தில் இருக்கிற மனிதர்கள் நடுத்தருவுக்கு வர வைக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக அமையப் போகிறது. ஆக பலரின் வாழ்க்கையில், அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பாதகம் செய்வதில் கடும் பாவியாகிறான் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா படுபாவி இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய, அப்படி செய்யக்கூடிய தவறுகளை செய்ய தூண்டுபவன் சனி பகவான். படுபாவி இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய செயலுக்கு காரண காரகன். அதே நேரம் இவ்வளவு கஷ்டத்திலையும் கூட சாதிச்சுட்டாயா அப்படின்னு பலரின் வாழ்க்கையில் பல சரித்திரம் இடம் பிடிக்கக்கூடிய, சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சாதனை செய்ய தூண்டக்கூடியவன், சாதிக்கக்கூடிய சாதனை படைக்கக்கூடியவனும் இந்த சனி பகவான் தான். அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த 2025ஆம் ஆண்டு, அதுவும் மிக முக்கியமான குரு பெயர்ச்சி. ஏனென்றால் மீன ராசியில் குருவின் வீட்டில் ஏற்படுகின்ற ஒரு முக்கியமான குரு, அதாவது சனி பெயர்ச்சி, முக்கியமான சனி பெயர்ச்சி பலரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. அதே நேரம் இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சியால் சனி பகவான் யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை, நல்ல யோகங்களை கொடுக்க போகிறார், யாருக்கெல்லாம் கெடுபலன் தருகின்ற கெடு யோகத்தை தரப்போகின்றார் என்பதை மேச ராசி முதல் மீன ராசி வரை மிக துல்லிதமாக தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சுருக்கமா சொல்ல போனா யாரெல்லாம் யாருக்கெல்லாம் கொடுக்க போறாரு, யாருக்கெல்லாம் கெடுக்க போறாரு என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். இது பொதுவான, நல்ல கவனிங்க, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்குமே நல்ல கவனிங்க. இது பொதுவான பலன் அல்ல, எல்லாருக்குமே சொல்லப்படுகின்ற பொது பலன்கள். உங்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தையும் அந்த தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தால்தான் அதுக்கு முழு நிவர்த்தி கிடைக்கும்.
ஆக நிறைய பார்த்துட்டாங்க ஜாதகத்தை, ஒண்ணுமே எங்களுக்கு சரியா நடக்கலை, அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம் நடக்கலை அப்படின்ற வேதனைகள் இருந்தால் அதுக்கு ஒரு சின்ன விளக்கம். முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் படைக்கப்பட்டது. ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உலகத்துல எல்லா மனிதர்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய பஞ்சாங்க முறைப்படி பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. ஜோதிடம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை, அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, குடும்பத்தில் பிரச்சனையா, செய்வனை கோளாறுகளா, அதே நேரத்தில் பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா, அல்லது தொழிலில் நாளுக்கு நாள் நட்டம் ஆகிட்டு இருக்கா, வீடு சொத்து பிரச்சனைகளா, கணவன் மனைவி பிரச்சனைகளா, எதுவாக இருந்தாலும் நிச்சயமா கல்யாணம் 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு கல்யாணம் முடியல, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆகிப்போச்சு கல்யாணம் முடியல, இப்படிலாம் வேதனைப்படக்கூடிய ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமே இல்லை. இல்ல நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, சரிங்களா? 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி. ஆக மிதுனத்தில், அதாவது மிதுன ராசிக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகின்ற ஒரு மிதுன ராசியினுடைய சிறந்த யோக பலன்களை இன்னைக்கு பார்க்க போறோம். ஆக அதிக நாட்கள் ஒரு கிரக பெயர்ச்சி, அதிக நாட்கள் அதிக யோகங்களை தரக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தான். ஆக மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 8, 9ஆம் அதிபதியான சனி பகவான் மகர ராசிக்கு அதிபதியும் கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு தொழில் ஜீவனஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். தொழில் ஜீவனஸ்தானம் என்பது மிக மிக முக்கியம். ஒரு மனுஷன் 4 காசு சம்பாதிக்கணும், நாலு பேர் பார்த்து பெருமைப்படணும். பரவாயில்லையா, நல்ல தொழில் வச்சா நல்லபடியா தொழில் ஓடுது, நாள் நல்லா இருக்கேன், நல்லா சம்பாதிக்க, நாலு காசு சம்பாதிக்கிறான், ஆள் நல்லா இருக்கேன் அன்னைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில் ஸ்தானத்தில், தொழில் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் அவருக்கு ஏற்ற இடம். சனி பகவானுடைய காரகம் ஜீவனகாரகன், அவருடைய காரகர், அதாவது காரகர்னா ஒவ்வொரு தொழிலுக்கும் காரணகர்த்தா. அப்போ உலகத்தில் உள்ள அத்தனை தொழில்களுக்குமே ஜீவனகாரகன். உலகத்தில் அத்தனை தொழில்களுக்குமே ஜீவனஸ்தானாதிபதி, ஜீவனகாரகன் என்று சொல்லக்கூடியவன் சனி பகவான். அப்படி ஜீவனகாரகன் ஜீவனஸ்தானத்தில் மிதுன ராசி ஜீவனஸ்தானத்திலே பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். பாக்கியாதிபதியாக பல யோகங்களை கொட்டித் தருகின்ற இடத்தில் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவனஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். கடந்த காலங்கள் எத்தனையோ சோதனை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, நல்ல வேலை கிடைக்கல, நாளுக்கு நாள் வியாபாரம் மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு புலம்பி வேதனைப்பட்டு தவிச்சவங்களுக்கெல்லாம் தங்கமான நேரம், தங்கமான நேரம். காசு பணத்தை ஆண்டவன் தட்டி தருகின்ற நேரம், கொட்டி தருகின்ற நேரம். ஜீவனஸ்தானத்துல வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடையும் பொழுது, அது மீனராசி குருவின் வீட்டில், குரு தனகாரகனான குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடையும் போது தொழில் வியாபாரம் வருமானத்திற்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். தொழில் வருமான முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். ஆக மிதுன ராசிக்கு தொழில் ஜீவஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைந்திருப்பது மிதுன ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமான காலமாக அந்த இரண்டரை ஆண்டுகள் அற்புதமான யோகமான காலமாக அமையப் போகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக குருவின் வீடு என்பது ஒரு முக்கியத்துவமான வாய்ந்தது. 10ஆம் இடம் மிதுன ராசிக்கு 10ஆம் இடம் குருவின் வீட்டில் சனி பெயர்ச்சி அடைவது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, ஆக செய்கின்ற தொழில், எந்த தொழில் செய்தாலும் தொழில் விருத்தி அடையும். தொழில் விருத்தி அடைந்து தொழில் விறுவிறுப்பான முன்னேற்றத்தை அடையும். படித்து வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு மன திருப்தியோடு அந்த வேலை செய்யக்கூடிய நல்ல வேலை கிடைக்கும். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு, இவ்வளவு நாள் வேடி அலைஞ்சதுக்கு, வேலை தேடி அலைஞ்சதுக்கு நல்ல வேலை கிடைச்சு, நல்ல சம்பளம். ஒரு மனுஷன் 4 காசு சம்பாரிச்சாதான் அது அதாவது கடன் இல்லாமல் இருக்கணும். கடந்த காலங்க கடன் நிறைய ஆகிப்போச்சு.
அந்த தொழில் பண்றேன் இந்த தொழில் பண்றேன்னு சொல்லி நிறைய கடனை வாங்கி என்னென்னமோ தொழில் பண்ணி நட்டப்பட்டு போயாச்சு. ஆக அந்த நிலையெல்லாம் மாறி 4 பேர் பார்க்க பெருமைப்படக்கூடிய வாழ்க்கை, நல்ல தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது இந்த மிதுன ராசிக்கு. படித்து வேலை இல்லாமல் இருப்பவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமாக அரசு வேலை தேடி அலைந்தவர்களுக்கெல்லாம் அரசு வேலை, அரசாங்கத்தினுடைய நல்ல வேலை, நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே அரசு வேலையில் உயர்ந்த பதவிக்காக காத்திருப்பவர்கள், பதவி உயர்வுக்காக அரசு வேலையில இருந்து பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். அரசியலில் அதிரடி அதிர்ஷ்டம், அரசியலில் அதிரடி அதிர்ஷ்டம். அமைச்சர் போன்ற பதவி கிடைக்கும். பணம், புகழ், பெயர், நல்ல பெயர், நல்ல புகழ், நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல யோகத்தை திடீர் அதிர்ஷ்டமாக ஏற்படுத்த போகிறார் இந்த சனி பகவான். 10ஆம் இட ஜீவனஸ்தானத்தில் பதவியை தேடி வந்து கொடுப்பார். சரிங்களா? ஆக எந்த துறையானாலும் தலைமை ஏற்கும் புதிய பதவி காத்து கொண்டிருக்கிறது. தர்ம கர்மாதிபதி 10ஆம் இடத்திற்கு வந்துவிட்டால் புதிய பொறுப்புகள், புதிய தலைமைகள், தலைமை பொறுப்புகள் ஏற்கக்கூடிய நிலை தன்னாலே ஓடி வரும். உனக்குத்தான் தகுதி இருக்கு, நீ தான் இந்த பொறுப்பை ஏத்துக்கணும் அப்படின்னு எல்லாரும் அந்த பொறுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக, அதிர்ஷ்டமான காலமாக, யோகமான காலமாக அமையப் போகிறது. புதிய வியாபாரம், புதிய தொழில், நீண்ட காலம் திட்டம் போட்டு நடத்த முடியாமல் இருந்த தொழிலெல்லாம் புதிய திட்டத்தோடு புதிய சாதனை படைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய தொழில், புதிய தொழிலை உருவாக்கலாம். பல நூற்றுக்கணக்கான தொழிலாளரை வைத்து தொழில் அதிபராகலாம். பெரிய தொழிற்சாலை உருவாக்கலாம். தொழிற்சாலை தொடங்கி தொழில் அதிபராகலாம். அதே நேரம் சினிமா துறையில் சினிமா தயாரிப்பாளர்களுக்கும் சரி, சினிமாவில் நடிக்கக்கூடியவர்களுக்கும் சரி, நல்ல வாய்ப்புகள் கிட்டும். பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமான காலமாக கலைத்துறை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
சிறிய டூ வீலர் மெக்கானிக் முதல் மிகப்பெரிய தொழிற்சாலை வரை சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ஜீவனஸ்தானத்தில் மிதுன ராசிக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில்கள் முன்னேற்றம் பெறுகின்ற, வருமானமே இல்லாமல் தவித்தவர்களுக்கெல்லாம் வருமானம் கொட்டி தருகின்ற இடத்தில் இந்த 10ஆம் இடத்தில் மிதுன ராசிக்கு அதாவது குருவின் வீட்டில் மீன ராசியில் பயிற்சி அடைந்திருப்பது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தப் போகிறது. அரசியல் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் வரப்போகின்ற தேர்தலில் சாதனை படைக்கப் போகிறார்கள் மிதுன ராசிக்காரர்கள். நிச்சயமாக உண்டு. பதவிகள் காத்துக் கொண்டிருக்கிறது, நல்ல புகழ் காத்துக் கொண்டிருக்கிறது, பணம் கொட்ட தயாராக இருக்கிறது. இந்த கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் இருக்கிற சனி பெயர்ச்சியினால் மிகப்பெரிய யோகம் காத்துக் கொண்டிருக்கிறது. அது அரச பதவி, அரச போக வாழ்க்கை, அரச பதவி, அரச போக வாழ்க்கை என்பது அசத்த போகிறது. அது IAS, IPS போன்ற பதவியை அந்த கல்வியை கடித்து வேலை பதவிகள் இல்லாமல் இருப்பவர்களுக்கு IAS, IPS போன்ற உயர்ந்த பதவிக்கான கல்வியை படித்து அதற்கான பதவிக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அந்த பதவி கிடைத்த அரச போக வாழ்வை, அரச பதவி, அரச போக வாழ்க்கை அசத்த போகிறது. உங்கள் அந்தஸ்தை உயர்த்த போகிறது. பொதுவாக ஜீவனஸ்தானத்தில் மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் இருந்தால் சாதாரண பிளாட்பாரத்தில் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய தொழில் அதிபராகக்கூடிய தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி, அத்தனை தொழில்களுமே சிறப்பு பெறக்கூடிய நிலை ஜீவனஸ்தானம். தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருப்பதால் அத்தனை தொழில்களும் சிறப்பு. ஒரு மனுஷன் சம்பாதிக்க நாலு காசு சம்பாதிச்சாதாங்க தொழில் நல்லா ஓடினா தான், நல்லா சம்பாதிச்சாதான் மனுஷன் நிம்மதியாக கடன் இல்லாமல் நிம்மதியாக இருக்க முடியும். ஏற்கனவே பட்ட கடன் எல்லாம் தீரணும்ல, அப்ப அதுக்கு தொழில் நல்லா ஓடினா தான் நீங்க ஏற்கனவே பட்ட கடன் எல்லாம் தீரும், அதுக்கு மேல வருமானம் வரும். அப்படிப்பட்ட தொழில் ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியான தொழிலுக்கு அதிபதியான சனி பகவான் பெயர்ச்சி அடைந்திருப்பது மிதுன ராசியுடைய அத்தனை தொழில்களும் சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்படும். கடன் நிவர்த்தி அடையும், தொழில் விருத்தி அடையும், புதிய சொத்துக்கள், புதிய வாகனங்கள், புதிய வாகன தொழிற்சாலைகள், வாகன உதிரி பாகங்கள், ஸ்பேர் பார்ட் தொழில்கள், எலக்ட்ரானிக் தொழில்கள், அத்தனை தொழில்களுமே சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்படும்.
புரிஞ்சுட்டா? கலைத்துறை முதல் எல்லா துறைகளிலுமே சிறந்து விளங்கக்கூடிய நிலை ஏற்படும். அதை விட முக்கியம், உயர்ந்த பதவியை, அரசாங்க பதவியாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் சரி, உயர்ந்த பதவியை கொடுத்து அந்த பதவியின் ஒரு முக்கிய தலைமை வகிக்கக்கூடிய பதவியை கொடுத்து வெளிநாடு செல்லுங்கள், இந்த பதவிக்கான ஒரு முக்கிய பொறுப்பு, வெளிநாடு போங்க, இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வாங்க, அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வாங்க, அந்த மீட்டிங்கே நீங்க தான் ஹெட்டு அப்படின்னு அனுப்புவாங்க. ஆக ஒரு பதவியோடு வெளிநாடு சென்று பெயரும் புகழும் பணத்தோடு கொட்டி தருகின்ற யோகமாக வெளிநாட்டு யோகமும் உறுதியாக உண்டு. சும்மா போக முடியாது, சுத்தி பார்க்க போல, நல்ல பதவியோடு பேரும் புகழோடு போறீங்க. ஆக இந்த மிதுன ராசிக்கு வியக்கத்தக்க, மற்றவர்கள் எல்லாம் மிரண்டு போகக்கூடிய அளவிற்கு, மிரளுகின்ற அளவுக்கு உங்கள் அந்தஸ்து உயரப் போகிறது. ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்தஸ்து உயரப் போகிறது. ஆக இப்படிப்பட்ட யோகங்கள் மிதுன ராசிக்கு நிச்சயமாக உண்டு. இதுல ஏதாவது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா, இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே அப்பாயின்மெண்ட் நம்பருக்கு வாங்கி உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்றதுதான், நிறைய ஜாதகத்தை பார்த்துட்டு அங்கே நிறைய இடத்துல பார்த்த ஒன்றும் நடக்கலை அப்படின்னு உங்களுடைய வருத்தங்கள் போன்லேயே சொல்றீங்க. சார் நீங்களாவது கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு. நிச்சயமாக முதலில் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் பிரம்மனால், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? கீழே அப்பாயின்மெண்ட் நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை தெல்ல தெளிவாக பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.